இது காலங்காலமா திமுக மேல எல்லாரும் தான் வைக்கிறாங்க.
ஆ.
இப்ப நடந்த இந்த வெளிநாட்டு பயணத்தை இவர் எப்படி சொல்றாருன்னா அதுக்கான ப்ரூஃப் எங்க அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? அது எல்லாரும் சொல்லிடலாமே, நீங்க வெளிநாட்டு போறதே உங்க பணத்தை முதலீடு பண்ணதாங்கிறத எல்லாரும் சொல்லி, நீங்களும் சொல்லுவீங்க, இவரும் சொல்லுவார், எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப நான் என்ன சொல்றேன், உண்மையாவே அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா அது மாதிரியான ப்ரூஃபோட வந்து காமிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் பெட்டரா இருக்கும். இல்லைன்னா இது மேம்போக்கா சொல்லக்கூடிய எல்லாரும் சொல்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டா மாறிடும். எல்லா தொகுதியிலையும் எல்லா தொகுதியிலையும் நீண்ட காலமா தீர்க்கப்படாத பிரச்சனை ஒன்று இருந்துட்டே இருக்கும். நீண்ட காலமா ஒரு விஷயத்தை கோரிக்கை வச்சுட்டே இருப்போம். அது அது அதை என்னன்னு பார்க்கணும். ரோடு சரியில்லைங்கிறது நீண்ட கால பிரச்சனையா இருக்காது. அது ஒரு மாசமா தோண்டி நோண்டி போட ரோடு மூடவே இல்லைங்கிறது அது ஒரு அன்றைய கால பிரச்சனையா இருக்கும், கரண்ட் இஷ்யூவா இருக்கும். ஆனா நீண்ட கால பிரச்சனை ஒன்று இருக்கும், நீண்ட கால கோரிக்கை ஒன்று இருக்கும், நீண்ட கால திட்டம் ஒன்று நிறைவேற்றப்படாமல் இருக்கும், அரசால் அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாத திட்டம் இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணி பேசும்போது அது ஸ்பீக்கர் உயர யாருங்க திமுக காரங்க அங்க வந்து கட் பண்ணுவாங்க?
அங்க இருந்ததெல்லாம் உங்களோட தொண்டர்கள், தோழர்கள்.
ஆமா, அதுல அது அதை சொல்லியிருக்க வேணாம். பவர் கட் கூட சரி ஓகே. இன்னொன்று, இவங்களே இந்த முறை
பவர் கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க மாவட்ட செயலாளர் போய்.
முன்னாடி கொடுத்த இடத்த வேணான்னு இருக்காங்க. ஏன்னா அங்கே அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இடம் மாத்தி கேட்டிருக்காங்க. என்னன்னா ஏறுறான், அப்போ எப்படி பவர் கட் ஆக பண்ணாம இருக்க முடியும்? இவர் நான் கடந்த முறை அங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடியே அரியலூருக்கு போற வழியிலேயே எல்லா பவரையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க வருவீங்க, கூட்டம் வரும், அங்கங்க ஏறி நிப்பா, நான் பவர் ஆஃப் பண்ணி தான் ஆகணும். இப்போ எப்படி வந்து திமுக மீது ஊழல் ஊழல்ங்கிற ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு ப்ரூஃப் இல்லையோ, அதே மாதிரி விஜய்க்கு வர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு தேதிக்கு ப்ரூஃப் இல்லை.
ம். ஓட்டம்.
ஏன் ஓட்டா மாறவும் செய்யலாமே.
ஈழத்தமிழர்களை பத்தி பேசியது ஒரு பெரிய பேச்சு பொருளானது.
ஆமா,
ஏன்னா இந்த கச்சத்தீவை பத்தி பேசவும் உடனே அங்க சி- இலங்கையில் நடந்த ஒரு குழப்பத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்ப ஈழத்தமிழர்களுக்காக பேசியிருக்காரு.
சமீப காலமா அதை அதிகமாக பேசி பேசி அதை வைத்தே பாலிடிக்ஸை தன்னுடைய கட்சியை வளர்த்தவர் வந்து சீமான் அவர்கள் தான்.
ஆ.
அதிலே வந்து கை வைக்கிறே ராசா அப்படிங்கிற மாதிரி வேற வேலை வேற கையில எடுத்துட்டாரு. அதுவும் அவருக்கான ப்ராப்பர்ட்டி தான்.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு போகும்போது கட்சி கொடியை தூக்கி போட்டு பச்சை கொ பச்சை துண்டை போட்டுப்பாங்க. ஸோ இந்த அரசியலை விஜயும் ப- பின்பற்றினார். பரந்தூருக்கு போகும்போது பச்சை துண்டு போட்டார். ஸோ இன்னைக்கும் போட்டிருக்காரு. இந்த பச்சை துண்டு அரசியல்ல இருக்கிற ஒரு மர்மம் நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அஹ் விஜய் கட்சி தொடங்கி இத்தனை வருஷமே வந்து விஜய் சும்மா எடுத்தோம் கொடுத்தோம்னு அறிக்கை விட்டதை நான் பார்த்ததில்லை. ஏன்னா ஒரு தெளிவா எந்த இதுக்கு ஒரு இதுனோ அதுக்கு மட்டும்தான் ஒரு அறிக்கை கொடுத்து பார்த்தோம். பட் இப்படி ஒரு நிரூபிக்கப்படாத அந்த விஞ்ஞான ஊழல் இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை இவர் மக்களிடையே வைக்கும்போது இதை தொடர்ந்து எல்லா கட்சியும் வச்சுக்கிட்டு தானே இருக்கு.
இது காலங்காலமா திமுக மேல எல்லாரும் தான் வைக்கிறாங்க.
ஆ, ஆமா.
ஆனா எந்த யாருமே தண்டிக்கப்படல நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆ.
அப்போ வச்சுட்டு இருக்கிறத வச்சுட்டே இருக்கட்டும், அவங்க அதை ஹேண்டில் பண்ணிடுவாங்கிறது ஒண்ணு.
ம்.
இன்னொன்று, இந்த பர்டிகுலரா இப்ப நடந்த இந்த வெளிநாட்டு பயணத்தை இவர் எப்படி சொல்றாருன்னா அதுக்கான ப்ரூஃப் எங்க
ம். புரியுது.
அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? அது எல்லாரும் சொல்லிடலாமே, நீங்க வெளிநாட்டு போறதே உங்க பணத்தை முதலீடு பண்ணதாங்கிறத எல்லாரும் சொல்லி, நீங்களும் சொல்லுவீங்க, இவரும் சொல்லுவார், எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப நான் என்ன சொல்றேன், உண்மையாவே அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா அது மாதிரியான ப்ரூஃபோட வந்து காமிச்சாருன்னு வச்சுக்கோங்க, அந்த நிறுவனத்தின் பேரை சொல்லி இப்படி ஒரு விஷயம் இத்தனை இத்தனை கோடி ரூபாய் அங்கே முதலீடு பண்ணியிருக்கிறாங்கிறத சொல்றது இன்னும் பெட்டரா இருக்கும்.
ஓகே. ம்.
இல்லைன்னா இது மேம்போக்கா சொல்லக்கூடிய எல்லாரும் சொல்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டா மாறிடும், அதோட வீரியம் குறைஞ்சிரும் மக்கள் மத்தியில.
புரியுது.
இன்னைக்கு அது டிஸ்கஷனா வேணா மாறலாமே தவிர இது எல்லாரும் தான் சொல்லுவாங்க வெளிநாட்டை போய் காசு போடுறாங்கன்ட்டு அப்படிம்பாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா எல்லாரும் தான் போடுறாங்க அப்படிங்கிற இடத்துக்கு வருவாங்களே தாண்டி ஆதாரத்தோட நிரூபிக்கணுங்கிறது தான் ஒரு புதிதாக வரக்கூடிய கட்சியோட முக்கியமான கடமையாக இருக்கும். அப்போது ஆதாரத்தோட சொல்லணும் குற்றச்சாட்டை.
ம்.
காலங்காலமாக சொல்கிறாங்கிறதுக்காக நாங்களும் கூட சேர்ந்துக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமா என்னன்னா, தொடர்ந்து அவர் மேல இருந்த விமர்சனங்கள், அவரை பார்க்க வரவங்க கூட்டம் வந்து ஓட்டம் மாறாது அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு பஞ்சில் எல்லாம் பேசி முடிச்சுட்டு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. திருப்பி வந்து நண்பா நீங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டீங்களா அப்படின்ற ஒரு இதை வந்து கேட்டிருந்தாரு. அதற்கு உடனே அவர் சவுண்டு கேட்டுச்சு. ஸோ விஜய்க்கு அவர் ஓட்டை நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு இது கட்டத்துக்கு அவர் செல்றாரா?
இப்போ எப்படி வந்து திமுக மீது ஊழல் ஊழல்ங்கிற ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு ப்ரூஃப் இல்லையோ, அதே மாதிரி விஜய்க்கு வர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு தேதிக்கு ப்ரூஃப் இல்லை.
ம். ஓட்டம் இல்ல.
ஏன் ஓட்டா மாறவும் செய்யலாமே, அதை அவர் நிரூபிக்கணும்னு நினைக்கிறார்.
ம். புரியுது.
இன்னொன்று, எனக்கு எப்பவுமே வந்து மற்ற நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த ஓட்டுகள் வந்து கூட்டம் வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு முழுமையாக சொல்ல என்னால் முடியல.
ஓகே.
ஏன்னா நம்ம அந்த ஒரு வெறித்தனத்தை பார்க்குறோம் இல்லை, அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும் அது விஜயை பார்க்க வர்ற கூட்டமாக இருந்தாலும் ஓட்டு போடுறதுக்காக வர்ற கூட்டமாக தான்.
ஆமா.
அதில் ஒரு மெஜாரிட்டி ஆஃப் சி நூறு சதவீதம் இல்லை, ஒரு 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 பெரிய சதவீதம் அதில் ஓட்டுகளாக மாறுற கூட்டமாக தான் இருக்கும்.
ஒரு அறுபது சதவீதம் வந்தாலே பெரிய ம்.
நீங்கள் அதை நீங்கள் ஒட்டுமொத்தமாக இது இதெல்லாம் ஓட்டாக மாறாது அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது.
புரியுது. ம்.
இன்னைக்கு தேதி எலெக்ஷன் நெருங்க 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 பல மாற்றங்கள் வாக்காளர்களுக்கிடையே வரும்.
ம்.
உருவாகக்கூடிய அலையன்ஸு அன்னைக்கு அன்னைக்கு ஒரு வேவ் வேவ் ஒன்று கிரியேட் ஆகும், ஒரு பெர்செப்ஷன் ஒன்று கிரியேட் ஆகும்.
ம்.
விஜய்க்கு இவ்வளோ தான் வரும் போல இருக்குங்கிறது ஒன்று கிரியேட் ஆகும். இல்லை விஜய் பயங்கரமாக ஒன்று வந்துடும் கிரியேட் ஆகும்.
ம்.
ஸோ இந்த கிரியேஷன்லாம் சேர்ந்து கடைசி ஒரு சொல்லப்போனால் கடைசி ஒரு வாரத்தை தான் டிசைட் பண்ணுவான்
கண்டிப்பா. அ- அ- அந்த நிமிஷம் கூட மாறலாம்.
இல்லையா? ஸோ அது ஒன்று. இன்னொன்று, அந்த இன்னும் சொல்லப்போனால் கடைசி ஒரு மாசத்துல ஒன்று கிரியேட் ஆகும். அதில் தான் ஒரு ஒரு சேஞ்ச் நடக்கும்.
ம்.
அப்போது இன்னைக்கு தேதிக்கு வர்ற கூட்டத்தில் பெரும்பான்மையான கூட்டம் விஜய்க்கு ஓட்டு போடணும் வர்ற கூட்டம் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
அந்த கூட்டம் இன்னும் பெருசாகலாம் அந்த கடைசி ஒரு மாசத்துல, அல்லது குறையவும் செய்யலாம்.
புரியுது.
என்ன வேணா நடக்கும். அது நாட்கள் நெருங்கும் போது தான் தெரியும். பட் ஆனால் நீங்கள் ரொம்ப சிம்பிளா அந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்றதை நான் ஒத்துக்கல.
ம்.
அதில் பெரும்பான்மையான கூட்டம் ஓட்டுகளாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. இன்னொன்று, நம்ம போன வாரம் பேசினபடி விஜய் இன்னும் சுற்றுப்பயணத்தை வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம வச்சிருந்தோம், பேசியிருந்தோம்.
ஆமாம்
ஸோ அதுபடி இந்த தடவை ரெண்டே ரெண்டு மாவட்டங்கள் இரண்டு இடத்துல தான் பேச போறாரு அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. இன்னொன்று, திருச்சியிலேருந்து காரில் போய் பக்கத்தில் போய் தான் அந்த கேரவானில் ஏறினது. ஸோ ஈஸியாக அவரால் பிளேஸுக்கு போக முடிஞ்சுச்சு. ஸோ இது ஒரு ஆர்கனைஸ்ட் திருப்பி பிளான் பண்ணியிருக்காங்களா? இப்படியே போனால் நம்மளால
ஆமாம், நீங்கள் வந்து இதுதான் ஓரளவுக்கு பக்கத்தில் நெருங்கிட்டா, ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கத்துல போய் நெருங்கி நீங்கள் வாகனத்தை எடுத்துட்டீங்கன்னா எப்படி கூட்டம் வந்தாலும் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம் இல்லையா?
ம். ஒரு ஒன் ஹவரில் போயிடுச்சு போயிடலாம்.
ஸோ நீங்கள் அதுதான், நீங்கள் பத்து கிலோமீட்டர் ஆகும்போது அப்படி நாலு நாலு மணி நேரம் ஆகிடும்.
ம். புரியுது.
இதைத்தான் பண்ணணுன்ற ரொம்ப பக்கத்தில் அது வரைக்கும் விஜய் எப்படி வராருங்கிறதே தெரியாமல் இருக்கணும்.
ம்.
ரொம்ப பக்கத்தில் அப்போ அவர் வண்டி ஒரு பக்கம் நிறுத்தி இருப்பாங்க, இல்லை எங்கேயாச்சும் நிற்கும். ஸோ அதை சுற்றி தான் கூட்டம் இருக்கும்.
ம்.
ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறான்னா அங்கே இறங்குன கூட்டம் அங்கே நீங்கள் வரைக்கும் தொடர்ந்து நின்னால தான் வந்த பிரச்சனை அது இல்லையா?
புரியுது.
ஸோ ஏர்போர்ட் இல்லை, ஏர்போர்ட்டில் வந்து இறங்கல, இவர் கார்லாம் வராரு அப்படின்னா எங்கே வந்து இறங்கி வருவார்னு தெரியாது. ஸோ ஓரளவுக்கு பக்கத்தில் வந்துடலாம்.
ம். புரியுது.
ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த கூட்டத்துக்குள்ள வர்றது ஒன்றும் பெரிய ஒரு மணி நேரம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இது ஒரு பெட்டர் வேயாக தான் தோணுது.
ஓகே. நான் மக்களை பார்க்கறதுக்கு எதுக்குங்க நீங்க பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக மேல வச்சிருக்காரு. என்ன பயமா ஸ்டாலின் சார் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. ஸோ இதற்கு கவ கோர்ட்டில் போய் கேஸ் போட்டாங்க. கோர்ட்டும் அதற்கு தெளிவாக வந்து எல்லா கட்சிகளுக்கும் கொடுக்குற மாதிரி அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அண்ட் பல கொஸ்டின்ஸும் தவெக மேலே எழுந்திருக்கு.
சரி, மக்களை போய் சந்திக்கணுங்கிறதுனா யாராக இருந்தாலும் அனுமதி வாங்கிட்டு தான் சந்திக்கணும்.
சந்திக்கலாம். ம்.
யாரா வேணால் சந்திக்கலாம்.
ம்.
நீங்களும் நானும் போய் சந்திக்கிற மாதிரி இல்லை இது.
புரியுது.
யார் வேணால் சந்திக்கலாம். நீங்கள் நார்மலாக ஒரு அமைப்பு வச்சுருக்கீங்க, ஒரு இயக்கம் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு பேரணி போய் அங்கே மக்களை சந்திக்கிறீங்கனாங்களா நீங்கள் அனுமதி வாங்கணும் முறையாக காவல் நிலையத்தில் சம்மந்தப்பட்ட காவல்துறையிட வாங்கணும்.
ம். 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 ம்.
இது பேசிக் ரூல்ஸ், சட்டம் அப்படி தான் சொல்லுது.
புரியுது.
நீங்கள் பாட்டுக்கு ஒரு நூறு பேர் கிளம்பி நடந்து போய் ஒரு பேரணி போயிட முடியாது.
ம்.
வித்தவுட் பெர்மிஷன் போனால் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரூல்ஸ் இருக்குது, சட்டத்தில் இடம் இருக்குது.
கே ஆமாம்.
ஸோ யார் வேணால் போய் பார்க்கலாம், ஆனால் அனுமதி வாங்கி தான் போய் பார்க்கணும்.
ம்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் தெரியாமல் நேரடியாக ஒருத்தர் வீட்டுக்கு போகலாம்.
போகலாம். ம்.
ஆனால் நீங்கள் நேரடியாக தனிப்பட்ட முறையில் யாருக்கும் தெரியாமல் ஒரு வீட்டுக்கு போறீங்க, அங்கே ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டிட்டா அங்கே ஒரு அசம்பாவிதனம் நடந்து நடந்துச்சுன்னா என்ன ஆகும்?
புரியுது.
ஸோ அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் இனிமே கட்சி ஆரம்பிச்சிட்டார், முன்னாடி அவர் நேரடியாக போயிருக்கார், வீடுகளில் போயிரு இரவு நேரங்களில் போயிருக்காரு, வந்திருக்காரு. ஸோ அது வேற. இனிமே அவர் இந்த மாதிரி மக்கள் சந்திப்புங்கிறது அவர் முறையாக அனுமதி வாங்கி தான் பண்ணி ஆகணும். ஸோ என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொஞ்சம் ஓவராக இருக்குது அப்படின்றாரு. ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி கை வெளியே கை காமிக்கக்கூடாது, இப்படி எல்லாம் இருக்கிறத சொல்கிறாரு. அது இருக்கும் தானே உங்களுக்கு ரெண்டு விதமாக அதில் இருக்குது.
ம்.
ஒன்று ரெஸ்ட்ரிக்ஷன் ஆப்வியஸ்லி பாரபட்சம் இருக்கும் ஒன்று.
ம்.
இன்னொன்று இவருக்கு வரக்கூடிய கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிஜமாவே சில ரெஸ்ட்ரிக்ஷன் போட வேண்டியதும் இருக்குது.
புரியல.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
உண்மைதான். ஆ.
நீங்கள் நூறு சதவீதம் அப்படி இவங்க கேட்கறது கேட்குற இடத்தையும் கொடுத்துட முடியாது, கேட்குற எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது ஒன்று. ஸோ அதுவும் இருக்கும், அந்த கன்சர்னும் இருக்கும், உண்மையாகவே இவருக்கு ஒரு அழுத்தமும் இருக்கும்.
ம்.
ரெண்டும் சேர்த்து தான். நீங்கள் ரெண்டுமே ரெண்டுல ஒன்று தாங்கிறத சொல்ல முடியாது, ரெண்டும் சேர்த்து தான்.
புரியுது.
இதெல்லாம் கடந்து தானே அரசியல் பண்ண வேண்டியது இருக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து பவர் கட் பண்ணுறதுன்னு கேட்கறது அந்த ஆமாம், அது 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 ஒரு ஸ்பீக்கர் உயர யாருங்க திமுக காரங்களை அங்கே வந்து கட் பண்ணுவாங்க?
ஸ்பீக்கர் அந்த இது வந்து எனக்கே லாஜிக் இல்லாம இருந்துச்சு. ம். அங்க இருந்ததெல்லாம் உங்களோட தொண்டர்கள், தோழர்கள்.
ஆமாம், அதில் அது அதை சொல்லியிருக்க வேணாம். பவர் கட் கூட சரி ஓகே.
ம்.
இன்னொன்று இவங்களே இந்த முறை
பவர் கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க மாவட்ட செயலாளர் போய்.
முன்னாடி கொடுத்த இடத்த வேணான்னு இருக்காங்க. ஏன்னா அங்கே அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இடம் மாற்றி கேட்டிருக்காங்க. என்னன்னா ஏறுறான் கரண்ட் கம்பெனி அவனுக்கு தெரில, போஸ்ட்டுன்னு தெரில, அப்போ எப்படி பவர் கட் ஆக பண்ணாமல் இருக்க முடியும்?
உண்மைதான். இன்னைக்கே ஏறினதை பார்க்க முடியுது.
இவர் நான் கடந்த முறை அங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடியே அரியலூருக்கு போகிற வழியிலேயே எல்லா பவரையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கன்னா நீங்கள் வருவீங்க, கூட்டம் வரும், அங்கங்கே ஏறி நிற்பா, நான் பவர் ஆஃப் பண்ணி தான் ஆகணும். அந்த லாஜிக்கை யோசிங்க. அது ஒரு நியாயமான லாஜிக் தான். ஏன் இவர் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அவர் வரதுன்னு தெரிஞ்சா முன்னாடி போஸ்ட்ல மேலே ஏறி நிற்பான், அப்போ முன்னாடி நான் ஆஃப் பண்ணி தானே வைக்கணுங்கிற ஒரு ஒன்று இருக்குல்ல, அந்த கன்சர்னை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது, எல்லாரும் பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடிய ஊழல், வாரிசு அரசியல், இதெல்லாம் ஒரு மாதிரி இங்கே அவுடேட்டட் டாபிக் மாதிரி ஆயிடுச்சு. சரியா தப்பாங்கிறது வேற டிஸ்கஷன். ஆனால் இந்த டாபிக் எல்லாம் அவுடேட்டட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதையெல்லாம் குறைத்து விட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இஷ்யூவை பேசணும்.
இந்த இந்த முறை தொகுதி வாரியான பிரச்சனைகளை கொஞ்சம் குறைச்சிட்ட மாதிரி இருந்தது இல்லை கடந்த அதுல தான் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமா. பேசினாரு, பட் ரொம்ப பெருசா பேசுறாங்க.
மற்றபடி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கலாம். இந்த திமுக மீதான அட்டாக்கும் வச்சுக்கலாம். இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இஷ்யூ பேஸ்டாகவும் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இன்னொன்னு ரோடு சரியில்லை அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த ஒரு ரோடு சாலையை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அதே அளவு உடஞ்ச சாலைகளும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா ஓவர் டிராஃபிக் அந்ததுனாலையும் மேபி ஆகிற வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ரோடு சரியில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் ஏத்துக்க முடியுமா மக்கள் ஃபர்ஸ்ட்?
திருவாரூர் மக்கள் தான் அதை சொல்லணும்.
ஓகே.
திருவாரூரில் உண்மையாகவே நம்ம போ நான் திருவாரூர் போனதே இல்லை.
ஓகே.
ஸோ திருவாரூரில் உண்மையாகவே சாலை பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு அவங்க தான் சொல்லணும் ஒன்று.
ம்.
இன்னொன்று, நம்ம வந்து முக்கியமான சிட்டியில் வாழ்கிறோம், சென்னையில்.
ஆமா.
இங்கே ஒரு ஒரு seventy five to seventy five percentage பிரச்சனை இருக்காது உங்களுக்கு.
ம்.
ஏன்னா பிரதான சாலைகள், உட்புற சாலைகள் எல்லாமே கிளியராக தான் இருக்கும்.
ம்.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எப்பவுமே ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இருக்கும்.
அது உங்களுக்கு சாலையில் நடக்கக்கூடிய வேலைகள்னால இருக்கும், மெட்ரோ பணிகள் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒன்று இருக்கும்.
ம். ம். ஆம்.
இன்னொன்று சரிவர பராமரிக்க பராம பராமரிக்கப்படாத சாலைகளாக இருக்கும், சரிவர போடப்படாத, இதெல்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் அதெல்லாம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நம்ம ஊரில் இருக்கும்.
ம். புரியுது.
செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ நான் எங்கள் ஊரில் கன்னியாகுமரியில் போய் பார்க்கும்போது அங்கேயும் ஓட்ட உடைசல் சாலைகளை நான் பெருசாக பார்த்ததில்லை, இருக்கும், அங்கங்கே தான் இருக்கும்.
ம்.
மெஜாரிட்டி ஆஃப் வந்து ரோட்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது திருவாரூர் கலைஞர் ஊரில் ஒரு மோசமாக சாலை இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
மேபி இவர் வந்த வழியில் ஏதாச்சும் குண்டு குழிகள் இருந்ததான்னு தெரியல, இருந்திருக்கலாம்.
ம். ஓகே.
அப்படி நூறு சதவீதம் குண்டு குழி இல்லாத சாலைகளை அமைக்க முடியுமாங்கிறதும் தெரியல இல்லையா?
ம்.
ஒன்று சிஸ்டமாக தாங்க செயல்படணும். நீங்கள் நார்மலாக இந்த கு குழியை நோண்டி போட்டுட்டு போயிடுறாங்க, அது அஞ்சு நாள் கழிச்சு தான் மூடுறாங்கன்னு சொல்கிறோம்ல. ரெண்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்.
ம். தோண்டி போறது குடிநீர் வாரியமா இருக்கும், போறது சாலை வாரியம்.
ஆனால் என்ன, ஆமாம் ஆமாம். ஸோ அப்போ என்னன்னா அது இமிடியேட்டாக நடக்கணுங்கிறது. பட் it's a government process போது அது உடனே ஒரு சுவிட்சில் அப்படி நடக்காது. பட் அது அதை உடனே நடக்கணுங்கிறதா நம்மளோட வேண்டுகோள். பட் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, இப்படி இப்படிங்கிறது இந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷம் முன்னாடி வரைக்கும் சொல்லப்பட்ட பிரச்சனை.
ம்.
நீங்கள் கடந்த இருபது வருஷத்துல அதிமுக திமுக ரெண்டு பேரும் ஆண்டிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பிரச்சனைகள் ஒரு எவ்வளவோ குறைஞ்சிருச்சு.
ம்.
சாலை வசதிகள் மேம்பட்டு இருக்கு, குடிநீர் வசதிகள் மேம்பட்டு இருக்கு, பவர் கட்டுகள் அப்பப்போ அந்தந்த காலகட்டங்களில் வந்து எடுத்து போனால் கூட பெருவாரியாக சரி பண்ணப்பட்டிருக்கு இருக்கு.
அது ம்.
பவர் கட் இஷ்யூ திடீர்னு திமுக ஆட்சி வரும்போது அந்த இஷ்யூ வந்து வரதா சொல்லப்படுது இல்லையா? ஸோ அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருந்தால் கூட ஒரு ஓரளவுக்கு உட்கட்டமைப்பு வசதிகள், சுகாதாரம், கல்வி, இதுல எல்லாம் பெரிய அளவு நம்ம டெவலப் ஆயிருக்கும்.
ஆ, உண்மைதான்.
நீங்க அரசு பள்ளிகள் சரியில்லைன்ட்டு இன்னைக்கு நீங்க சொல்லலாம்.
அரசு சேர்க்க மாட்றாங்க குழந்தைங்க.
அரசு பள்ளிகளில் நீங்க வந்து சேர்க்க மாட்டேங்கிறாங்கிறது ஒன்று. இன்னொன்று அரசு பள்ளிகளில் கட்டிடம் சரியில்லை, டாய்லெட் வசதி இல்லைன்னு கூட நீங்கள் சொல்லலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் இந்த ஓவராலாக ஒரு நூறு ஸ்கூலை போய் ஒரு விசிட் போயிட்டு வாங்க, பெரும்பாலான ஸ்கூல்கள் நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நிலை இப்படி இருக்காது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ நிலை மோசமாக இருந்தது. ஸோ நீங்கள் இந்த இதெல்லாமே டெவலப் டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் போயிட்டு நம்ம குறை சொல்ல வேண்டியது இல்லைன்ற, அதை தாண்டி இஷ்யூஸ் இருக்கு.
ஓகே. ம்.
அதை தாண்டி இஷ்யூஸ் இருக்குன்னா அப்போ என்ன இஷ்யூஸ்ங்கிறத நீங்கள் தான் இன்னும் உங்களுக்கு தான் இன்னும் நல்லா தெரியணும். எல்லா தொகுதியிலையும் எல்லா தொகுதியிலையும் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனை ஒன்று இருந்துகிட்டே இருக்கும்.
எஸ்.
நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை கோரிக்கை வச்சுட்டே இருப்போம். அது அது அதை என்னன்னு பார்க்கணும்.
ம். புரியுது.
ரோடு சரியில்லைங்கிறது நீண்ட கால பிரச்சனையாக இருக்காது. அது ஒரு மாசமா தோண்டி நோண்டி போட ரோடு மூடவே இல்லைங்கிறது அது ஒரு அன்றைய கால பிரச்சனையாக இருக்கும், கரண்ட் இஷ்யூவாக இருக்கும்.
எஸ்.
ஆனால் நீண்ட கால பிரச்சனை ஒன்று இருக்கும், நீண்ட கால கோரிக்கை ஒன்று இருக்கும், நீண்ட கால திட்டம் ஒன்று நிறைவேற்றப்படாமல் இருக்கும், அரசால் அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாத திட்டம் இருக்கும். அதிமுக மத வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க தேர்தல் வாக்குறுதிகளில்.
ம்.
That means overall வாக்குறுதிகள் இல்லை, பர்டிகுலர் தொகுதியில் அங்கே இருக்க கேண்டிடேட் பேசுவாங்க, தொகுதி ரீதியாக ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்களே, அந்த வாக்குறுதிகளை அதிமுக எம்எல்ஏ கொடுப்பாரு, திமுக எம்எல்ஏ கொடுப்பாரு, புதுசாக வர கட்சிகள் கொடுப்பாங்க.
தொகுதி வாக்குறுதி. ம். ஆமா, ஆமா.
ஆனாலும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் ஒன்று இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணி பேசும்போது அது அதில் ஆத்தென்டிகேஷன் நிறைய.
புரியுது.
சாலை சரியில்லை, ஊழலாக இருக்குது, வாரிசு அரசியல், நீங்கள் பின்னணியில் கூட்டணி வச்சிருக்கீங்கிறத நிறைய வாட்டி பேசிட்டார்.
புரியுது.
ஸோ அதே திருப்பி திருப்பி இதிலே ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ஓகே. இன்னொன்னு அவர் ஈழத்தமிழர்களை பத்தி பேசியது ஒரு பெரிய பேச்சு பொருளானது.
ஆமாம்
ஏன்னா அ அங்க போய் மீனவர்களை பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஈழத்தமிழர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள பாதுகாக்கிறது நமது கடமை அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய, ஏன்னா நம்மளால பார்க்க முடிஞ்சு அந்த கச்சத்தீவை பத்தி பேசவும் உடனே அங்க இலங்கையில் நடந்த ஒரு குழப்பத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சு. ஸோ இப்போ ஈழத்தமிழர்களுக்காக பேசியிருக்காரு. ஸோ விஜய் அந்த கடலோரமான இது மீனவர்களையும் சரி ஈழத்தமிழர்களை குறித்து பேச அவரோட என்னோட நான் எப்பயும் உங்க கூட இருக்கேன் அப்படின்ற ஒரு காட்டுறாரா?
ஆமாம், அது நம் பொதுவாக தமிழகத்தில் ஈழ ஈழ ஆதரவு பெரும்பான்மையாக ஈழ ஆதரவு மனநிலை தான்.
ம்.
ஈழ எதிர்ப்பு மனநிலைங்கிறது ஒரு கட்சி சார்ந்து தான் இருக்கும்.
ம். ம்.
அது இங்கே முன்னாடி நடந்த வரலாற்று நிகழ்வுகளை பொறுத்து.
ம்.
மற்றபடி இங்கே ஒரு பெரிய மனநிலை வந்து ஈழத்துக்கு ஆதரவாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ அப்போது அதையும் மென்ஷன் பண்ணுறார்.
ம்.
ஏன்னா அதை பற்றி அவர் இது வரைக்கும் பேசலை.
ஆமா.
அதில் அவரோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரியணும் இல்லையா?
ம்.
ஈழ மக்களுக்கு ஆதரவான நிலையில் இருக்கிறாரா இல்லைன்னு இருக்கிறாராங்கிற ஒரு ஸ்டாண்டு தெரியும், அதை வெளிப்படுத்துறாரு.
ம். ஆமா.
அது ஒரு வகையில் பாசிட்டிவான விஷயம்தான். சீமான் தான் டிஸ்டர்ப் ஆவார்னு நினைக்கிறேன்.
ஓகே. யார் இது இதையும் இதுலயும் பேசிட்டாரா?
ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான் நமக்கு ஏரியாவாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா திமுக அதிமுகவுக்கு தமிழக பாலிடிக்ஸ் பற்றி பேசுகிறதுக்கும் அதற்கான விஷயங்களை செய்கிறதுக்கும் அவங்களுக்குள்ள விமர்சனம் பண்ணுவதற்கும் ஆக்கப்பூர்வமாக இருக்கலாம், இல்லை ஆக்கப்பூர்வம் இல்லாமல் இருந்தால் கூட அது அதுக்கே நேரம் இருக்கும்போது ஈழத்தை வச்சிருப்பாங்க. அவங்க டெய்லி அதை தொட்டு இருக்க முடியாது. அதை மேஜராக சமீப காலமாக அதை அதிகமாக பேசி பேசி அதை வைத்தே பாலிடிக்ஸை தன்னுடைய கட்சியை வளர்த்தவர் வந்து சீமான் அவர்கள் தான். அதிலே வந்து கை வைக்கிறேன் ராசா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப டென்ஷனாகி பிரஸ் மீட் கொடுப்பாப்லன்னு நினைக்கிறேன்.
புரியுது.
வேற வேலை வேற கையில் எடுத்துட்டாரு. அதுவும் அவருக்கான பா ப்ராப்பர்ட்டி தான். முருகரோட வேலு, முருகர் மாநாடுலாம் நடத்திட்டு
முருகர். ஆனா மக்கள் அவ்வளவு அவருக்கு வேல் செய்தா நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு ஆதரவே அவர் பெறாரு.
இந்த வேல் வந்து உங்களுக்கு நம்ம எல் முருகன் பிஜேபி மாநில தலைவராக இருக்கும்போது மாநாடு நடத்தினார்ல, முருகர் மாநாடு, வேல் யாத்திரை, சாரி வேல் யாத்திரை நடத்திட்டு இருக்கும்போது அதற்கு பிறகுதான் வேல் யாத்திரையோட நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, வேல் யாத்திரை நடத்துகிறோம், திமுக இந்து விரோத கட்சி அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணார்.
ஆமா. ம்.
அப்படி ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணார்.
புரியுது. ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, திமுக திமுக தலைவர்கள் எங்கே போனாலும் திமுக தொண்டர்கள் வேலை கொடுத்தாங்க திமுக தலைவர்கிட்ட. நாங்கள் ஒன்றும் இந்து விரோத கட்சி கிடையாதுங்கிற ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக திமுக தலைவர்களும் வாங்கினாங்க.
புரியுது.
எல்லாருமே கையில் வேலை வாங்கினாங்க. ஸ்டாலின், உதயநிதி அவர்கள், துரைமுருகன் அவர்கள் பெரிய பெரிய லீடர்ஸை கையில் வேலை வாங்கினாங்க, கனிமொழி அவர்களை தவிர.
ம்.
கனிமொழி அவர்கிட்ட மட்டும் கொடுக்கும்போது வேணாம் அப்படின்ட்டாங்க.
ஓகே.
ஏ அப்படின்னாங்க அவங்க.
<laughs>
ஏன்னா அவங்க எங்கள் ஊர் கலைஞர் சொல்லுவாராம், எங்கள் வீட்டில் எல்லாருமே திமுக காரங்க, ஆனால் கனிமொழி மட்டும் பெரியாரிஸ்ட் அப்படிம்பாங்க.
புரியுது. ம்.
அவருமே பெரியாரிஸ்ட் தான், பட் சொல்லுவோம் அவருக்கு அவங்களோட அந்த உணர்வுங்கிறது ரொம்ப அதிகம்.
ம். புரியுது.
அதனால அவங்க அவங்க மட்டும் அதை தவிர்த்தாங்க. மற்றபடி எல்லாருமே, ஏன்னா நாங்கள் இந்து விரோத கட்சி கிடையாது, உண்மையில திமுக இந்து விரோத கட்சியும் கிடையாது.
இல்ல.
தமிழகத்தில் அதிகமாக வாழக்கூடிய இந்துக்கள் தானே இல்லையா?
ம். ஆமா.
அப்போ திமுக இந்து விரோத கட்சி, அதிமுக இந்து விரோத கட்சி, அவங்க தமிழகத்துக்கு விரோதமான கட்சி தான் ஆயிடும்.
ம். ஆமா.
நோ, அதை அக்செப்ட் பண்ண முடியாது. அப்படித்தான் இங்க இந்த வேல் கொடுக்கறது அதிகமாக உருவாச்சு.
அதிகமா.
அதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருக்கலாம் அது நமக்கு தெரியல. ஒரு கல்ச்சரா மாறுறது இப்பதான்.
ம்.
அதோட தொடர்ச்சியா கொடுக்குறாங்க. இன்னும் அங்க ஆலயங்களும் கோயில்களும் இருக்கு.
நிறைய இடத்துல
அப்படிங்கும் பொழுது அது கடந்த முறையும் கொடுத்தாங்க ஒரு வேல்,
ஆமா, வேல் கொடுத்தாங்க.
ஒரு அன்புல கொடு.
இன்னொன்னு அங்க மு- எல்லா மதத்தையும் வச்சு அவரை போடுறது வந்து அதுவும் நிறைய இது நடக்கப்படுது.
ஆமா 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 கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியும் கூட.
விஜயகாந்த் வச்சு போடுறாங்க. ஆமா. நாகப்பட்டினம்.
அப்படி இருக்கும்போது அவங்க இயேசு கிறிஸ்துவோட சேர்ந்து ஒரு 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 ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று கொடுத்தாங்க.
போட்டோ பார்த்தோம்.
விஜயகாந்துக்கு பொதுவாக மீனவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவு அதிகம். அந்த ஆதரவு விஜய்க்கு இருக்கும். இப்போ அவர்கள் விஜயகாந்தை ஆதரித்தவர்களுக்கு அடுத்த ஆப்ஷனாக விஜய் இருப்பார் ஒன்று.
ம். புரியுது.
அது இல்லாமலேயே விஜய்க்கு பொதுவாகவே நடிகராக இருக்கும்போதே தமிழகத்தில் மீனவர் ஆதரவு, மீனவர் ரசிகர்கள் நிறைய.
இருந்தா.
ஏன்னா நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க நேரடியாக பார்த்ததுனால சொல்கிறேன், எனக்கு தெரியும்.
புரியுது.
ஸோ அதனால இந்த வாட்டி நான் மீனவர்கள்ங்கிறத இன்னும் ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு இதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள். நம்ம நம்ம ஒரு விஷயத்தை பேசும்போது பாசிட்டிவ் மட்டுமே பேசக்கூடாது, நெகட்டிவாக பேசணும், பாசிட்டிவ் பேசணுங்கிறதுனால ஸோ இதெல்லாம் பாசிட்டிவான ஏரியா தான்.
ஆமா.
நீங்கள் கண்டிப்பாக குறிப்பாக எந்த சமூக வாக்குகள் அவருக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் பேசும்போது மீன சமூக சமூக வாக்குகள் கணிசமாக அவருக்கு கிடைக்கும்.
ஓகே.
அதற்கு ஒரு உதாரணமாக இந்த நாகப்பட்டினத்தை நம்ம பார்க்க முடியும்.
புரியுது.
குறிப்பாக அந்த புகைப்படத்தை கொடுத்ததாகட்டும், விஜயகாந்தோட புகைப்படம் வந்ததாகட்டும்.
ஓகே. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு போகும்போது கட்சி கொடியை தூக்கி போட்டு பச்சை கொ பச்சை துண்டை போட்டுப்பாங்க.
பச்சை துண்டு போடுவாங்க.
ஸோ இந்த அரசியலை விஜயும் ப- பின்பற்றினார். பரந்தூருக்கு போகும்போது பச்சை துண்டு போட்டார். ஸோ இன்னைக்கும் போட்டிருக்காரு. இந்த பச்சை துண்டு அரசியல்ல இருக்கிற ஒரு மர்மம் நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ பற்றி பேசும்பொழுது நம்ம அந்த ஒரு அந்த துண்டு ஒன்று போடுறோம் இல்லையா, நாங்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிக்காட்டுறது தான் துண்டாக இருக்கலாம், நம்ம அணியக்கூடிய ஆடையின் நிறமாக இருக்கலாம்.
நேற்று ஆமா ஒரு ம். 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 ஆடையா. ம். ஆமா.
ஸோ அப்படி தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இதை எல்லா அரசியல்வாதிகளும் செய்வாங்க. பொதுவாக பொதுவாக விவசாய அமைப்புகள் எப்போவுமே அதை போட ஆரம்பித்தாங்க.
போட புரியுது.
விவசாய அமைப்புகள் எப்பொழுதுமே அந்த அமைப்புகள், சங்கங்கள் வந்து இந்த மாதிரியான மீட்டிங்ஸ் வரும்போதும் போராட்டங்களையும் அவங்க பச்சை துண்டு போட ஆரம்பிச்சது தான் வந்து ஒரு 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 ஆமாம் ஆமாம் அது ஒரு முக்கியமான காரணம்.
ம். ம். அரசியல். ம்.
அது என்ன ஆகுது, அரசியல் கட்சிகள் போகும்போது விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் பற்றி பேசும்போது அவங்கள சந்திக்க போகும்போது அவங்க ஊர்களில் மீட்டிங் நடக்கும்போது அவங்க அதை போட ஆரம்பிச்சாங்க. நாங்கள் உங்கள் உங்களின் பக்கம் நிற்கிறோம் என்கிற ஒரு விஷயத்த சொல்றது தான்.
ம். புரியுது.
ஸோ விஜயும் நான் உங்கள் பக்கம் நிற்கிறேன் அப்படிங்கிற சொல்றதுக்காக அந்த துண்டை போடுறாரு. நீங்கள் அதனால தான் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து முழு முதலாக பழைய அரசியலோட எல்லா கல்ச்சரையும் ஒதுக்கிட்டு புது அரசியலும் நீங்கள் பண்ண முடியாது, பண்ணக்கூடாதுன்றது கூட ஒரு பாயிண்ட்.
பண்ண முடியல. ஓகே.
வேட்டி சட்டை கட்டுறது கேட்ட நாங்கள் பேண்ட் சட்டை போடுவோங்கிறதுல பேண்ட்ல வேட்டி இல்லை மேட்ரு.
புரியுது.
பேண்ட் போடாம வேஷ்டி போடாம பேண்ட் போட்டான்னா எல்லாம் அது பெரிய மாற்றமா? அதுல ஒரு மாற்றமும் இல்லை. நம்மளுடைய தாட் ப்ராசஸ் என்ன, நம்மளுடைய செயல்பாடு இல்லையா?
கம்ஃபர்டபுள்.
நீங்கள் பேண்ட் போட்டா என்ன, வேஷ்டி போட்டா என்ன?
ம்.
இன்னொன்று, காலங்காலமாகவே ஒன்று ஒரு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டே இருப்பாங்க. அரசியல்வாதிகள்லாம் படிக்காதவன் இருப்பாங்க.
ம்.
அண்ணா முதல் முறையா வந்து ஆட்சி அமைக்கும் பொழுது அமைச்சர்கள் எத்தனை படிச்சவங்கன்னு கேட்டு பாருங்க. திமுகல படிக்காதவங்க யாரும் சொல்லுங்க? கலைஞரை தவிர்த்து திமுக இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ல படிக்காதவங்க யாரு?
ம்.
டிகிரி கம்ப்ளீட் பண்ணாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க?
மோஸ்ட்லி டிகிரி படிச்ச.
அதிமுக அதுதான்.
ம்.
அதிமுக ஏதோ படிக்காதவங்க, பெரும்பான்மையானவங்க படிச்சவங்க, மெஜாரிட்டியானவங்க.
ம்.
படிக்காதவங்கலாம் ரொம்ப ரொம்ப குறைவா இருப்பாங்க.
ம்.
அப்போ ஏதோ இவங்க அரசியல்வாதிகள்லாம் வெள்ளை வேட்டி கட்டிடுவாங்க, இவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறது. நோ, அரசியலுக்குள்ள வரும்போது வேஷ்டி சட்டை போடுவது அரசியல்வாதிகளோட ஒரு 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 யூனிஃபார்ம் மாதிரி ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு.
ஒரு மா ம்.
அதனால தொடர்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்த தலைமுறை வரும்போது பேண்ட் போடுறாங்க.
புரியுது.
எப்போவோ திமுக எல்லாம் பேண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
ஓகேவா? ஸோ அதனால அதெல்லாம் மாற்றம்ங்கிறது அது கிடையாது. மாற்றம் என்பது களத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், சிந்தனை மாற்றம், கொள்கை மாற்றம்ங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கும்.
ஓகே. ஓகே.
நான் தான் சொல்லுவேன், நீங்க சில விஷயங்கள்லாம் தவிர்க்கவே முடியாது. விஜய் ஒரு வாட்டி பேசினாரு, சும்மா சும்மா அறிக்கை விடுறது, போட்டோ போட்டோ போஸ்ட் கொடுக்குறதெல்லாம் பண்ண மாட்டேன், போஸ்ட் கொடுக்குறதெல்லாம் அறிக்கை விடாம நீங்க எப்படி அரசியல் பண்ண முடியும்?
ம். கடைசி அவரே அவர ம். இருக்க முடியும்.
களத்துக்கு போகாம எப்படி இருக்க முடியும்?
ம்.
அப்போ நீங்க அரசியல்ல இருந்து புதுமையான ஒரு அரசியல் பண்றதுங்கிறது பழச முத முழுவதும் ஒதுக்குவதல்ல.
ம். புரியுது.
அங்க இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை நீங்க பேசித்தான் ஆகணும், அதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் இல்லையா?
ம்.
ஏன் வந்து இஸ்லாமிய அமைப்போட அந்த நோன்பு விழாவுக்கு போகும்போது ஏன் அந்த குல்லாவை போடுறாரு?
ட்ரெஸ்ஸும்.
ஸோ அவங்க நான் உங்க பக்கம் நிற்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு விஷயம் தான். இது தப்பு இல்லை, இது தப்பு இல்லை.
ம். புரியுது.
அதை தான் அப்படி தானே வெளிப்படுத்தி ஆகணும்.
ஓகே. அ தொடர்ந்து அவரோட பிரச்சாரம் தீவிரம் அடைந்துகிட்டே இருக்கு. நம்ம பேச போலாவும் ஆயிட்டு இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நேரத்துக்கு.
நன்றி நன்றி.